நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் என்ன ரேஞ்சஸில் போயிட்டுருக்கு ப்ரைஸ் இந்த மந்தில் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்னால் ஏ டு Z எல்லா மெட்டீரியலுக்கான ஒரு சார்ட்டுங்க. ஸோ இது திருப்பூர் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன்லேருந்து த்ரூ ஃப்ரெண்ட் மூலியமாக நமக்கு கிடைச்சதுங்க. ஸோ கிரெடிட் அவங்களுக்கு தான். ஸோ என்னென்ன ரேஞ்சஸில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ இந்த ரேட்டுமே வந்து அவங்க சப்ளையர்ஸ் டீலர்ஸ் கிட்ட வாங்கி கலெக்ட் பண்ணி கன்சல்டேட் பண்ணி போடுறதாங்க. இந்த ரேட்லேருந்து நமக்கு முன்ன பின்ன வரலாம். ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வேரியேஷன் cement மூட்டைக்கு வரலாம். ஸ்டீலுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா வேரியேஷன் வரலாங்க. But M sand P sand maximum இந்த ரேஞ்சஸில் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மெட்டீரியல் இதுக்குள்ளே போயிடலாங்க. ஸோ ஃபோர்டீன் ஃபைவுக்கு அப்புறம் எந்த வேரியேஷனுமே வரலைங்க. ஸோ இந்த மந்தில் மட்டும் நமக்கு அந்த வேரியேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறதையும் பார்ப்போங்க. ஸோ ஃபர்ஸ்ட் cement பார்த்தீங்கன்னா ராம்கோ, அல்ட்ராடெக், சங்கர், Chettinad, ஜேஎஸ்டபிள்யூ இது எல்லாமே நமக்கு போன மாதம் என்ன ரேட் போட்டிருந்தோ அதே தான் போயிட்டு இருக்குங்க. ஒரு மூட்டை முந்நூற்றி எண்பத்தஞ்சு டு முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்க. ஸோ இதிலிருந்து ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா நமக்கு பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது ரிடக்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஃபேமஸ் பிர்லா, அரசு, மகா, பிரியா, பென்னா, வலிமை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பத்தஞ்சு டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஒரு மூட்டைக்கு போயிட்டு இருந்தது. அதே ரேட்டு தான் இப்போவும் போயிட்டு இருக்குதுங்க இந்த மந்த் ஜூன் மந்த்துமே. ஸோ அடுத்து ஸ்டீல் பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்டபிள்யூ, ஐ ஸ்டீல், கிஸ்கான், அக்னி, ஜிந்தால், அம்மன்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு எழுபத்தஞ்சு டு எழுபத்தேழுங்க. அடுத்து வந்து ஏஆர்எஸ், எஸ்எஸ்ஐ, புல்கிட், ஷியாம், கருடா இந்த டிஎம்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து அறுபத்தாறு டு அறுபத்தொம்போதுக்கு போயிட்டு இருக்குதுங்க. இது இன்க்ளூடிங் ஜிஎஸ்டிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா m sand. So m sand வந்து ரெண்டு தடவை வந்து ப்ரைஸ் ஹைக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த டென் டேஸ்ல நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நானூறுரூபா வரைக்கும் ரிடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரேட் வந்து ஐயாயிரத்தி அறுநூறுங்க. அடுத்து வந்து பீ சாண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லோடு ஒரு யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஏழாயிரம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த நானூறுரூவா குறைச்சி ஆறாயிரத்தி நானூறு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் போல்டர் ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் ஐயாயிரத்தி ஐநூறுங்க. சைஸ்டு ஸ்டோன் வந்து நம்பர்ஸ் பேஸில் தான் கொடுப்பாங்க, எண்பத்தஞ்சு ரூபாய்ங்க. அடுத்து மெட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் வந்து ஐயாயிரங்க. ஜல்லிங்க எல்லா வெரைட்டி சைஸ் ஆஃப் ஜல்லியும் சேமுங்க. ஒரு யூனிட் வந்து ஐயாயிரம் ரூபாய். அடுத்து வந்து பேஸ்மெண்ட் மண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் வந்து ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதுலேயும் குவாலிட்டி ஆவரேஜ் அப்படிங்கிற அடிப்படையில் நமக்கு மாறுங்க. கொஞ்சம் கல் அதிகமாக வர்றதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ரேட் குறைச்சும் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து செங்கல் பார்த்தீங்கன்னா பழனி தாராபுரம் சைட்லாம் இருக்கிறது வந்து பதினொன்று டு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குன்னு போட்டிருக்காங்க. பட் இன்னும் ஐம்பது பைசா எச்சா தான் சொல்லியிருக்காங்க. பதிமூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ஏன்னா அந்த சைடு மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரைஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் நமக்கு ஜூலை மந்த் அப்படிங்கும்போது இன்னும் ரிடக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து அந்தியூர், பவானி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் மோல்டு கல் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபா எண்பது பைசாலேருந்து பத்து ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஸோ நமக்கு வந்து ஃப்ளையர்ஸ் ஒரு ரிடக்ஷன் ஆயிருக்கிறதுங்க. ஏழு ரூபா எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது ரூபா ஐம்பது பைசா ஒரு கல் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து ஏஐசி பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு அறுபது டு எழுபத்தி மூணு, ஆறு இன்ச்சு எண்பத்தஞ்சு டு தொண்ணூற்றி ஏழு, எட்டு இன்ச்சு நூற்றி பதினொன்று டு நூற்றி இருபத்தொன்று, ஒம்பது இன்ச்சு நூற்றி இருபத்தஞ்சு டு நூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கான பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்து அறுநூற்றம்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது போக மற்ற யூபிவிசி, பிவிசி, சிபிவிசி, அதுக்கப்புறம் பைப் லென்த்து, ஹாலோ பிளாக்கு, மற்ற எல்லா மெட்டீரியலோட ரேட்டுமே இருக்குதுங்க. உங்களுக்கு இது தேவைப்படுது அப்படின்னம்னா நீங்கள் கமெண்ட்ல வந்து பிடிஎஃப்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள், உங்களோட இமெயில் ஐடியும் கொடுங்க. ஸோ நான் கண்டிப்பாக அதில் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்றேங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.